மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
புரட்சித் தலைவர், Ponmanachemmal, ஏழை பங்காளன், கொடை வள்ளல் என்றெல்லாம் கோடான கோடி தமிழ் மக்களால் இதயபூர்வமாக வழங்கப்பட்ட பட்டங்களுக்கு உரியவர்.
34 ஆண்டுகளாக கலைத்துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய சாதாரண ஒரு தொண்டன் தான். இந்த உணவை மறந்து காலத்தை மறந்து கட்டுக்கோப்பாக பார்த்த முதல் கூட்டம் இதுதான் என்பதை நான் பதிவு செய்கிறேன். அவ்வளோ பெரிய கூட்டம். நான் டாக்டர் பட்டம் லிட்ரேச்சர்லாம் வாங்கியிருக்கேன். அந்த கூட்டத்துக்கு என் பொண்டாட்டியே கிளம்பி போயிட்டேன். டைம் ஆச்சுங்க. முத முத பரம்பரையில் டாக்டர் வாங்கினேன்னு முத முத கலைமாமணி வாங்கின கூட்டத்திலே பாதி பேர் போயிட்டாங்க. அதனால் இப்படி இருக்கிறதுங்கிறது உண்மையாகவே ஒரு தெய்வம் நம்மிடையே மண்ணில் வாழ்ந்து இருக்கிறது என்பதற்கு ஒரு அத்தாட்சி. மதுரைக்கு அந்த சொக்கலிங்கம், எங்கள் நவீன டிஜிட்டல் சினிமாவிற்கு இந்த சொக்கலிங்கம். ஆயிரத்தில் ஒருவனை மீண்டும் வெளியிட்டு வெற்றி பெறச் செய்து இன்று கோடியில் ஒருவனாக நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சொக்கலிங்கம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். இன்று ஒரு அற்புதமான நிகழ்வு. புரட்சித் தலைவர் அவர்களின் எங்க வீட்டு பிள்ளையினுடைய 50வது ஆண்டு விழா. ஒரே ஒரு மனக்குறை என்னவென்றால், அந்த படத்தை நெகட்டிவை சரி செய்து இன்று வெளியிட்டு அதை விழாவாக நடத்தியிருந்தால் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும் என்று சின்ன ஒரு ஆசை.
ஆனால் காலம் வரும், காலம் கழியும், அந்த நெகட்டிவ்கள் எல்லாம் சரி செய்து அதை வெளியிடும் நாள் கட்டாயமாக வரும். ஏனென்றால் அந்த படத்தை நான் மிகவும் ரசித்த படம். எத்தனை முறை பார்த்தாலும் பார்த்து கொண்டே இருக்கலாம், கொஞ்சம் கூட சலிக்காது. இதற்கு முன் நான் 1992 சிறிது கால கேப்பிலே அதை ரிலீஸ் செஞ்சேன். 4 தியேட்டர் ரிலீஸ் பண்ணேன், அப்பயும் நல்லா தான் போச்சு. இதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதை மிகப்பெரிய படமாக ரிலீஸ் செஞ்சு வெளியிடணும்னு எனக்கு ஆசை. அதை காலம் கூடிய விரைவில் அந்த நிகழ்வும் நடைபெறும் என்பதை கூறிக்கொள்கிறேன். புரட்சித் தலைவரால் எனக்கு கிடைத்த புகழை பற்றி ஒரு சில வார்த்தைகளை கூற விரும்புகின்றேன். நான் நமது யார் கண்ணன் அவர்கள் கூறியது போல நானும் ஒரு மாற்றுக் கட்சி ரசிகன் தான். அதை உங்களிடம் சொல்ல நான் வெட்கம், உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் நான் அவருடைய ரசிகனாக இருந்தேன். ஆனால் எனக்கு 1990 உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வெளியிடும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய வெளியீடுகள் எல்லாம் என்றால் எப்பொழுதுமே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அன்றைய காலகட்டத்தில் நான் அந்த படத்தை முதன் முதலில் ஏன் சிம்பிளாக செய்ய வேண்டும், ரிலீஸ் செய்கிற பெரிய பெரிய தேட்டரை ரிலீஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி அதை 3 பிரிண்ட் போட்டு, அந்த 3 பிரிண்டை ஒன்று ஆல்பர்ட், பிருந்தா, சீனிவாசா, அதற்கு கொஞ்சம் வித்தியாசமான விளம்பர யுக்திகளை பயன்படுத்தி ரிலீஸ் செய்த பொழுது அப்பொழுதுதான் தெரிந்தது அவருடைய மகிமை. ரிலீஸ் செய்த ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸ் செய்த அன்றைய அன்னைக்கே 24 ஷோ ஒரு வாரமா கண்டினியூஸா கரண்ட் புக்கிங்லேயே வராம ஓடிச்சுன்றத அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. கரண்ட் புக்கிங்னா அதாவது இப்போ கவுண்டர்ல போய் டிக்கெட் வாங்கினா ஹவுஸ்ஃபுல் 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 அப்படின்னு அன்னைக்கு நிலைமை இருந்தது. அன்னைக்கு காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீ ரன்னா இருந்திருந்தா அன்னைக்கே அது 100 நாளை தாண்டி ஓடி இருந்திருக்கும். ஆனா அதுக்கு நமக்கு கிடைத்த 8 நாட்கள் தான். அந்த பெருமையினால் தான் எனக்கு திவ்யா பிலிம்ஸ் சொக்கலிங்கம் என்ற பெருமையை உங்கள் எம்ஜிஆர் ரசிகர்களின் மூலியமாக தான் எனக்கு கிடைத்தது. அந்த நன்றிக்கு நான் மிகவும் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன்.
கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் உலகம் போற்ற மறுபிறவி எடுத்து வந்தாரு. அண்ணா உள்ள மகிழும் வகையில் நல்ல தம்பியானாரு. கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் எம்ஜிஆர். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொண்ட கலைஞர் திருப்பவராம். அடுத்தவரை மகிழ்ச்சியோடு ஆதரிப்பவராம். தன்னை அல்லும் பகலும் நாட்டுக்காக அர்ப்பணித்தவராம். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்.
ஏழைகளின் தோழனாக வாழ்வதை பாரு, வாழ்வில் எதையும் தாங்கும் இதயம் கொண்டு உழைப்பதை பாரு. நாளும் தெரிந்த வகையில் உயர்ந்த எம்ஜிஆர் இன்று நாடு மதிக்கும் மக்கள் திலகமாகிவிட்டாரு. கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், எம்ஜிஆர். கொல்ல வரும் புலியை கூட ஆதரிப்பாரு, அதை கொடியதென்று பகைத்துக் கொள்ள துணிய மாட்டாரு. நல்லதற்கு அள்ளி தர தயங்க மாட்டாரு, பொது நலனுக்காக சேவை செய்து உயர்ந்து விட்டாரு. திருக்குறள் போல் எம்ஜிஆரின் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து நிற்கும். திருக்குறள் போல் எம்ஜிஆரின் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து நிற்கும். தர்மம் நீதி நேர்மை அதற்கு துணை இருக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.